இல்ல நல்லது செய்யல நீங்க வந்து கிளவாணி கும்பல் நீங்கள் எத்துவாளிகள் அப்படின்னா ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக அங்க வந்து மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொன்னேன் பாத்தீங்களா இப்ப ரெண்டு நாள் அங்க இருக்காரு கண்டிப்பாக இதுதான் இவருடைய கடைசி முதலமைச்சர் பதவியா இருக்கும் அடுத்த வாட்டி வந்து திமுகங்கிற கட்சியும் ஆட்சிக்கு வராது கண்டிப்பா வராது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா சாதாரணமான விளையாட்டெல்லாம் விளையாடல குமதி குமரி பகவதி அம்மங்கிட்டேயே விளையாடிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தார் பகுத்துறைவாதிகள் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள் பாருங்க அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாருங்க முதலமைச்சர் ஆகிட மாட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் ஆறாம் தேதி ஆறாம் தேதி வந்து கருணாநிதி அப்போ வந்து அவர் முதலமைச்சர் முதலமைச்சராக இருந்தார் இருக்கும்போது வந்து கன்னியாகுமரியில் திருவள்ளுவருக்கு சிலை வைப்பதற்கான அந்த வேலையை தொடங்கி வச்சார் சரியா தொடங்கி வச்சாரு அப்படியே ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அவருக்கு ஆட்சியை கலைச்சி விட்டாங்க உண்மையில் இது வரலாறுல நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் ஆறாம் தேதி இவர் வந்து திருவள்ளுவருடைய சிலையை கன்னியாகுமரியில் வைக்கணுங்கிறதுக்காக வேலையை தொடங்கி வச்சார் தொள்ள தொண்ணூற்றி ஒன்று ஜனவரி முப்பதாம் தேதி அவருடைய ஆட்சி கலைக்கப்பட்டது அப்புறம் பழையபடி வந்து தொண்ணூற்றி ஆறில் அவர் வந்து முதலமைச்சர் ஆனார் அப்படியே அந்த ஆட்சி போயிட்டே இருந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து நிறைவு பெறணும் நிறைவு பெற்றது அந்த ரெண்டாயிரத்தில் வந்து என்ன பண்ணார்னா ஜனவரி ஒன்றாம் தேதி அதுதான் இப்போ இருபத்தைந்தாவது ஆண்டுன்னு சொல்ல முடியாது நேரே போய் கன்னியா கன்னியாகுமரிக்கு போய் கன்னியாகுமரியில் விவேகந்த இப்போ இருக்குது பார்த்திங்களா பாறை இருக்குல்ல அதுக்கு பக்கத்துலேயே வந்து க திருவள்ளுவருக்குன்னு சொல்லி ஒரு சிலையை வந்து ஏற்பாடு பண்ணி அது கருணாநிதி தான் வந்து அந்த வேலையை தொடங்கி வைச்சார் நான் சொன்னேன் அதே மாதிரி அந்த சிலையை வந்து திறந்து வச்சார் ரெண்டாயிரம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி அதை தொடங்கி வைத்தார் அதை திறந்து வைத்தார் அந்த சிலையை வந்து திறந்து வைச்சார் வச்சாரா ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அவுட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க அது அப்படி தான் நடக்கும் அது கன்னியாகுமரிக்கு வந்து அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்று மே மாதம் பதிமூணாம் தேதி ஆட்சியாக அவர் இழந்தார் அதை நிறைவு பெற்றது அதுக்கு பிறகு அவர் வந்து முதலமைச்சராக வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்த பிறகு கூட மெஜாரிட்டி இல்லாமல் மைனாரிட்டி இதுலேயே வந்து அஞ்சு வருஷம் வண்டியை ஓட்டினார் அது ரெண்டாவது காலம் ஆனால் அது தொடர்ந்து அவரால் வர முடியலை இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் உண்டு கன்னியாகுமரியை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரிக்கு இந்த எப்படி வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு பிரதான நுழை நுழைவாயில் வழி வழியாக உள்ளால் வந்து நல்லவங்க போனாங்கன்னா நல்லது நடக்கும் கெட்டவங்க போனாங்கன்னா கெட்டது நடக்கும்னு சொன்னணும் அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு இந்த முதலமைச்சர் அப்புறம் பிரதமர் இப்படிப்பட்டவங்க வரும்போதெல்லாம் நீங்கள் நல்ல பழைய வரலாறு கிளறி பார்த்தீங்கன்னா நல்லவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதுக்கு பிறகு நல்லது நடக்கும் கெட்டவங்க வந்தாங்கன்னா நல்லது செய்யாதவங்க அதாவது இந்த களவாணி கும்பல் வச்சுடுங்க இல்லைனா ஊழல் பெருச்சாளிகள் வச்சுடுங்க இல்லைனா நல்ல எண்ணம் நல்ல புத்தி இல்லாதவங்கன்னு வச்சுடுங்க இவங்க ஆட்சியில் இருக்கும்போது அங்கே வந்தாங்கன்னா அவங்க பதவி வந்து காலியாயிடும் அங்கே போய் விழா நடத்திட்டு மறுபடியும் பிரதமராக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் அவர் நல்லவர் அவர் ஒரு ஞானி மாதிரி இருக்காரு அதனால் அவர் தப்பிச்சிட்டார் பலபடியும் வந்து பிரதமராக அவர் இருக்கார் ஆனால் அதை மீறி மற்றவங்க போனவங்களுடைய வரலாறு கொஞ்சம் பின்னாடி பாருங்கள் நல்லவங்களாக இருந்தால் தப்பியிருப்பாங்க அல்லாதவங்களாக இருந்தால் மாட்டிருப்பாங்க இப்போ எதுக்கு நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும் பார்த்திங்களா டிசம்பர் முப்பதாம் தேதி கன்னியாகுமரியில் வந்து அந்த திருவள்ளுவருடைய திருவள்ளுவர் பா சிலைக்கும் விவேகானந்தர் பாறைக்கும் இடையில் ஒரு கண்ணாடி கண்ணாடி இலை பாலம் ஒன்று வந்து அமைச்சிருக்காங்க அந்த பாலத்தை இன்றைக்கி போய் திறந்து வைக்கிறார் அதை அது அதை திறந்து வச்சு அப்புறம் வந்து அதுக்கு ஒரு நுழைவாயில் வந்து திறந்து வச்சு அது போ போக இன்னும் சில எல்லாம் அங்கே நடத்துகிறதுக்காக இன்றைக்கி நாளைக்கு அங்கே இருக்கிறதாக நிகழ்ச்சினரல் சொல்லுது இதுக்கு வந்து போயிருக்கார் முதல்ல அந்த மண்ணினுடைய தன்மை என்ன சொன்னேன் நீங்கள் வந்து நல்லவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் நீங்கள் நல்லது நடக்கும் ஆட்சியில் நீங்கள் தக்க வைப்பீங்க மீண்டும் முதலமைச்சராக இல்லைன்னா பிரதமராக இருப்பீங்கன்னு சொன்னேன் கன்னியாகுமரி மண்ணினுடைய தன்மை அது அதே சமயத்தில் நீங்கள் வந்து நல்லவங்க இல்லை நல்லது செய்யலை நீங்கள் வந்து கிளவாணி கும்பல் நீங்கள் எத்துவாளிகள் அப்படின்னா ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்து மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா இப்போ ரெண்டு நாள் அங்கே இருக்காரு கண்டிப்பாக இதுதான் இவருடைய கடைசி முதலமைச்சர் பதவியாக இருக்கும் அடுத்த வாட்டி வந்து திமுகங்கிற கட்சியும் ஆட்சிக்கு வராது கண்டிப்பாக வராது வேணா பாருங்கள் நீங்கள் இந்த ஜோசியத்தை அது எப்படிங்க இவங்களுக்கு வலுவான கூட்டணி இருக்குது அதெல்லாம் மாறி போயிடும் வேணால் பாருங்கள் இந்த நம்பிக்கை வந்து ரொம்ப நாளாகவே அங்கே இருக்கு இன்னொரு விஷயம் வந்து இவர் மு ஸ்டாலின் அவர்கள் வந்து சும்மா சாதாரணமான விளையாட்டெல்லாம் விளையாடலை குமரி குமரி பகவதி அம்மங்கிட்டேயே விளையாடிகிட்டு இருந்தார் அது நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம் அந்த கோவிலில் வந்து ஆராட்டு விழாவின் போது வந்து யானையின் மீது அம்பாளை வச்சு இப்போ அம்பாள் வந்து பயணம் பண்ணணும் ஊர்வலமாக போகணும் போய் தான் ஆராட்டு விழாவில் அந்த நிகழ்ச்சியில் அது அப்படி தான் நடக்கணும் அந்த யானையை வந்து நூப்பாட் நதி மு ஸ்டாலின் தான் அதே மாதிரி அந்த மு அந்த இதுக்கு குமரி முக்க முக்கடலும் சங்கமும் இருக்கு பார்த்தீங்களா சங்கம் அந்த புனித இடத்துல கொண்டு போய் கருணாநிதிக்க சிலையை நடணும்னு சொல்லி அதுக்காக வேண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணது மு ஸ்டாலின் தான் அந்த மாதிரி எத்வாலித்தனம் அயோக்கியத்தனம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அதே மண்ணுல போய் நின்றுட்டு நீங்க வந்து இதெல்லாம் பண்ணும்போது அது எப்படி சரியா இருக்கும் சரியாக இருக்காது உங்களுக்கு வந்து நீங்க சொல்லுவீங்க பகுத்துறைவாதிகள் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்கள் வேணால் பொறுத்து இருந்து பாருங்க அடுத்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாருங்க இவர் வந்து அது பேரே முதலமைச்சர் ஆகிட மாட்டார் கட்சியும் வந்து ஆட்சிக்கு வந்து இது வந்து காலம் காலமாக உள்ள சென்டிமெண்ட்டு ஆனால் இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும் இந்த சிலையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் அன்றைய முதலமைச்சராக இருந்த எம் ஜி ராமச்சந்திரன் அந்த உள்ள அடிப்படை வேலையை அவர் தான் தொடங்கினார் ஆனா அவர் வந்து தப்பிச்சிட்டார் ஏன் நல்லவர் அவர் வந்து நல்லவர் இது மாதிரியான எத்துவாளிதானங்கள் எல்லாம் பண்ணல உள்ளூர மனசுல நல்லவராக இருந்ததுனால இன்னொன்னு சிலையெல்லாம் திறந்து வைக்கல அந்த அளவுக்கு வேலை வரல ஆனால் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டுனதுங்க அந்த சமயத்தில் தான் பண்ணாங்க அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டாலும் அங்கே போய் இருந்திருந்தாலும் அவர் தொடர்ந்து அவரும்தான் மு முதலமைச்சராகவே நீடிச்சார் காரணம் வந்து நீங்கள் நல்ல உள்ளத்தோடு நல்லவங்களாக இருந்தீங்கன்னா அங்கே கன்னியாகுமரி பகவதி அம்மன் உங்களை காப்பாற்றுவாங்க நீங்களே வந்து அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு ஊர் அவ்வளவு இந்து கோயிலையும் இடிச்சுக்கிட்டு இந்து மத விரோதமாக அவ்வளவு செயல்களையும் செய்துட்டு திருவள்ளுவருடைய அந்த கொள்கைக்கு முரணாகவே அவ்வளோத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பண்ணிவிட்டு பண்ணுறதெல்லாம் ஐயோ தானே ஆனால் கடைசியில் திருவள்ளுவரை நாங்கள் வந்து நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம் நாங்கள் தான் காப்பாற்றுறோம் நாங்கள் தான் வந்து அவருக்கு பெருமை செய்கிறோன்னு சொல்கிறது வந்து எந்த வகையிலும் ஏற்றுக்க முடியும் நிச்சயமாக அது அங்கே வந்து நடக்காது அதே மாதிரியான ஒரு நிகழ்வு திருவள்ளுவருடைய சென்டிமெண்ட்டும் இருக்குது கன்னியாகுமரியுடைய சென்டிமெண்ட்டும் இருக்குது நான் வந்து தஞ்சை பெரிய கோயிலுடைய சென்டிமெண்ட்டை நான் சொன்னேன் கண்டிப்பாக பாருங்கள் இந்த திமுகவுக்கு இது கடைசி ஆட்சியாக இருக்குது இன்னொரு சென்டிமெண்ட்டும் உண்டு திமுகவுக்கு திமுக இதுவரைக்கும் எப்பவுமே வந்து க அடுத்தடுத்து ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்ததே கிடையாது அதுவும் குறிப்பாக எம்ஜிஆர் ஆட்சிக்கு பிறகு வந்த காலகட்டத்தை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு முறை அதாவது அண்ணாதுரை இறந்தாரு அதை தொடர்ந்து வந்த தேர்தலில் வந்தாங்கன்னா அது அந்த ஒரு சம்பவம் மட்டும்தான் நடந்திருக்கும் அப்பவும் அண்ணாதுறை இறந்தாரு அதனால இவர் கருணாநிதி சந்தர்ப்ப சூழ்நிலையில் முதலமைச்சர் அதுக்கு பிறகு வந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்களே அப்ப ரெண்டு தடவை வந்திருக்குமே அப்படின்னு சொல்லுவீங்க அந்த இதை விட்டுருங்க அதுக்கு பிறகு உள்ள காலகட்டத்தை நீங்க எடுங்க எம்ஜிஆருடைய வரவுக்கு பிறகு எடுங்க தமிழகத்துல வந்து திமுக வந்து இரண்டு முறை தொடர்ந்து அடுத்தடுத்து ஆட்சி நடத்தின வரலாறே கிடையாது ஆனால் அண்ணா திமுக வந்து ஆட்சி நடத்தியிருக்காங்க தொடர்ந்து ரெண்டு முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க அதுக்கு சமீபத்தில் கூட இருந்தாங்க உங்களுக்குலாம் நல்லா தெரியும் திமுகவுக்கு அந்த மாதிரிப்பட்ட ஒரு இதே கிடையாது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் அதனால் அதுவும் ஒரு சென்டிமெண்ட்டு தான் நம்பிக்கை தான் நம்ம நம்புகிறோம் அதே மாதிரி கன்னியாகுமரி சென்டிமெண்ட் வந்து ரொம்ப சீரியஸான சென்டிமெண்ட்டு நிச்சயமாக அந்த மண்ணில் அந்த புனித மண் அது அந்த மண்ணிலவே அயோக்யதனம் பண்ணனவங்க போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு எதிர்வினை தான் நடக்குமே வரைய நல்ல வினை நடக்காது நன்றி வணக்கம் இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்